இப்போ இன்றைக்கி வீடியோவில் வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆல்ரெடி நான் நிறைய வந்து பைப்பிங் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த கிராஸ் பீஸ் வெட்டுறது எப்படிங்கிறது தனியாக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை வந்து பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரே மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். நமக்கு வந்து ஒரு 3 பீஸ் வந்து 4 பீஸ் போதுமான அளவுக்கு வந்து நமக்கு வந்து போதும். அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம அதை ஜாயின் பண்ணி எப்படி வந்து ஈஸியாக வந்து கழுத்து பீஸ் அடிக்கிற மாதிரி பைப்பிங் அடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க இதை வந்து எப்படி தைக்க, நான் ப்ளவுஸ் வந்து முடிச்சு வச்சுருக்கேன் எல்லா பக்கமும். இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சேர்த்து முதல்ல பார்த்துக்கங்க. உங்களுக்கு வைக்க தெரியலைன்னா இந்த ரெண்டு பீஸையும் வந்து கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிறங்க. எந்த பக்கம் கிராஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கமாக இப்படி வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்துட்டு இதை கரெக்டாக ஒரே மாதிரி வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அதில் வந்து தையல் போட்டுருங்க. இப்படி தான் வந்து கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது பைப்பிங்க்கு லைட்டாக அந்த இதை வந்து இது கொஞ்சம் வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய துணி, இது கொஞ்சம் சின்ன துணி, லைட்டாக தெரியுது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. எந்த பக்கம் கிராஸ் இருக்கோ அந்த பக்கம் வந்து போட்டுக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த பக்கமும் இதை வந்து பாருங்கள், இந்த பாருங்கள், இதை கரெக்டாக அந்த மாதிரி இதையும் வச்சு பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு வந்து போட தெரியலை அப்படின்னா இந்த நேர் ஆப்போசிட் ஆப்போசிட் கரெக்டாக வச்சு பாருங்கள். வச்சு பார்த்தீங்கன்னா அளவு வந்து தெரியும். நான் ஒவ்வொரு பீஸ்க்கும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தடவை வச்சு காமிக்கிறேன். இப்போ அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த பாருங்கள், இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. நேராக இந்த பீஸ் வந்து கரெக்டாக இதில் வந்து ஜாயிண்ட் ஆகணும். இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். இப்போ லைட்டாக இந்த மூலையை மாத்திரம் வந்து கட் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்திருக்கும் அந்த பீஸ் வந்து. இதை கரெக்டாக இந்த பக்கம் பிரித்து கூட அதை வந்து கரெக்டாக உள்ளே வந்து தேய்ச்சி விட்ருங்க. இந்த மாதிரி இந்த பீஸை வந்து கரெக்டாக பிரிச்சுக்கிறங்க. பிரிச்சுக்கிட்டு இந்த பீஸ் வந்து கொஞ்சம் கோல்டு கலர் கிளாத் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். அதை வந்து கரெக்டாக பார்த்து அயன் பண்ணிக்கிறங்க. முடிஞ்சுன்னா நீங்கள் நீட்டாக கூட அயன் பண்ணிக்கிறங்க. இப்போ நான் நல்லா தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்டு அப்படியே வச்சு இதை வந்து நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த 3 பீஸே நமக்கு வந்து போதுமான அளவு லென்த்து. இப்போ இதை வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு நேர் பண்ணிக்கிறங்க. இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து வச்சு தைச்சிடலாம். நான் ப்ளவுஸ் பாருங்கள் ஆல்ரெடி முடிச்சு வச்சுருக்கேன். பார்டர் கலர் வந்து கோல்டு கலரு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ வச்சுக்கலாம். ரவுண்டு கழுத்து கொக்கி பக்கமாக வந்து வச்சுக்கோங்க. தச்ச பிசுறு வந்து வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. அந்த இடத்த வந்து கரெக்டாக தேய்க்க நம்ம ரெண்டு தான் ஜாயிண்ட்டே வந்து போட்டிருக்கோம். அந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் நல்லா நீட்டாக ரெண்டு பக்கமும் விரித்து விட்டுட்டு அதை வந்து கரெக்டாக நல்லா நெகத்தில் வச்சு தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் வந்து பீஸ் அடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து மடிச்சுக்கிறோங்க. நமக்கு எந்த அளவுக்கு வந்து கழுத்து பீஸ்க்கு அளவுக்கு நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே வந்து தச்சுக்கிட்டு வந்துடுங்க. ஒரே மாதிரி வந்து ஓட்டிடுங்க. இதில் வந்து இதெல்லாம் அந்த ஃப்ளீட்டெல்லாம் பிடிச்சி விடக்கூடாது. ஒரே மாதிரி அடிக்கணும் பீஸ் வந்து.
பீஸ் வந்து பார்த்துக்கிறங்க, நான் எப்படி அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து அடிங்க. கொஞ்சம் பெருசும் கொஞ்சம் சின்னதும் அந்த மாதிரி அடிச்சிடாதீங்க. இங்கேயும் வந்து ஒரே மாதிரி அடிச்சிடாமல் கரெக்டாக அந்த பீஸ் வந்து நம்ம அதை பிரித்து விட்டுக்கிறோங்க. அடிக்கும்போது அந்த அளவை வந்து பார்த்துட்டு அந்த பீஸை வந்து கரெக்டாக பிரித்து விட்டுக்கிறோங்க. ரெண்டு பக்கமுமா திருப்பி விட்டுட்டு அடிங்க. பைப்பிங் வந்து எப்படி எப்படியெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து மெத்தடு நிறைய இருக்குது. டிசைன் அதாவது பைப்பிங் வைக்கிறதுக்கு இது வந்து அதிலே வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான மெத்தடுனா இதுதான். ஏன்னா நம்ம வந்து இந்த நூல் வந்து உள்ளர கொடுக்கல. இந்த பக்கமும் அந்த பீஸை வந்து பிரித்து விட்ருங்க. அப்படியே வந்து ஒரு பக்கமாக வச்சு தைச்சிடாமல் கரெக்டாக பீஸை வந்து இந்த மாதிரி பிரித்து விட்டு அதுக்கப்புறமா அடிங்க. இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து அதை கட் பண்ணிவிட்டு இதை வந்து மடித்து விட்டுக்குருங்க. அந்த இடத்துல ரொம்பலாம் தள்ளிலாம் துணி வந்து கிடையாது, அதாவது அகலம் ஜாஸ்தியாக வரல. அதனால் லைட்டாக அங்கங்கே வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து டிசைன் போடுறத விட அதிகமாக வந்து பைப்பிங் தான் வந்து கேட்குறாங்க. ஏன்னா அது நீட்டாக இருக்கும், சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். அதனால் அந்த பைப்பிங் வச்சு கொடுக்குறது அது நம்ம நூலெல்லாம் தேடி வைக்கிறதுக்கு இது வந்து பெட்ரு எவ்வளவோ. இப்போ இதை வந்து இந்த இருக்கு பாருங்கள், இந்த பீஸை வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. ரொம்ப தள்ளி வந்து மடிச்சிடாதீங்க, ஒரே மாதிரி இந்த அகலத்துக்கு வந்து நமக்கு வந்து வரணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அகலத்துக்கு வந்து பீஸ் வரணும். அப்போ அதனால ஃப்ரண்ட்டில் இப்படியே கரெக்டாக அடிச்சுக்கிட்டாங்க. அப்போ இன்னொரு மடிப்பு நம்ம வந்து இதை வந்து மடிக்கணும். அதனால இதை வந்து கரெக்டாக அடிச்சிருங்க. நான் வந்து இதை வந்து கொஞ்சம் பெரிய தையல் போட்டிருக்கேன். தையல் வந்து கீழே இறங்கலை, அதனால தையல் வந்து லாஸ்ட்டாக வந்து நான் வந்து எடுத்து விட்டுக்குருவேன். நீங்கள் இதை தாராளமாக அதை வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தையல் வந்து நம்ம இன்னொரு பைப்பிங் மாதிரி சுற்றி அடிச்சுட்டு அந்த தையல் வந்து நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இப்போ நான் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு நீங்கள் வந்து எடுங்க. பீஸும் வந்து ஒரே மாதிரி போட்டிருக்கோம், அகலமும் வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரி தான் வரும். அதனால நமக்கு வந்து பைப்பிங் வந்து அழகாக வரும் பார்க்குறதுக்கு. இது வந்து பிகினர்ஸ், அதாவது புதுசாக தைக்கிறவங்க கூட வந்து ஈஸியாக வந்து இந்த பைப்பிங் வந்து வைக்கலாம். பாருங்கள், ஒரே மாதிரி வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இந்த பிசுரெல்லாம் கரெக்டாக உள்ளே இல்லாமல் தள்ளி விட்டுக்கிறங்க.
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சின்னதாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ரெண்டாவது தடவை இப்போ நம்ம அடிக்கிறோம் பாருங்கள், அப்போ வந்து உருட்டி அடிச்சுக்கலாம். இப்போ இந்த ஓட்டு தையல் மாதிரி போட்டோம் பாருங்கள், நமக்கு வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கிறத இப்போ இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இதை வந்து கரெக்டாக சின்னதை எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக அடிக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நீட்டாக வந்து உருட்டிக்கிறங்க. இந்த பக்கமும் வந்து பிசுறு தெரியக்கூடாது. இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறங்க. தையல் வந்து சின்ன தையல் வச்சுக்கிறோங்க. அந்த அளவுக்கு வச்சுட்டு சின்ன தையல் வந்து வச்சுக்கிறோங்க. அப்படியே ஒரே மாதிரி வந்து ஓட்டிகிட்டு வந்துடுங்க. தையல் வந்து கரெக்டாக அந்த ப்ளூ கலரில் வந்து கிளாத்தில் விழுகணும். நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு நமக்கு வந்து நூல் கொடுத்த மாதிரி வரும். இந்த பைப்பிங் வந்து நமக்கு நூல் எப்படி உள்ளர கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி வரும் பைப்பிங் வந்து. நம்ம வந்து அடிக்கிறதுல தான் இருக்குது. எவ்வளோ வந்து இதாக வந்து உருட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து பைப்பிங் வரும். ஒவ்வொருத்தருக்கு வந்து நூல் வந்து வச்சு வைக்க தெரியாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும் பைப்பிங் வந்து பார்க்குறதுக்கு. இந்த பீஸெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறங்க. எடுத்து விட்டுக்கிட்டு ஒரே மாதிரி உருட்டிட்டு வாங்க. இந்த அளவுக்காவது வேணும் பைப்பிங் வந்து, இந்த அளவுக்காவது வேணும். அந்த ஜாயின் போட்ட இடம் மாத்திரம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் திக்காக தெரியும். அந்த இடத்த நல்லா நீட்டாக மடித்து விட்ருங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி கிராஸில் வந்து கரெக்டாக ஜாயின் போடணுங்கிறது. நல்லா நீட்டாக எல்லா பக்கமும் எடுத்து விட்டுக்கிறங்க. அதாவது தைக்கிறதுக்கு வந்து முதல்ல ரொம்ப பொறுமை வேணும். அது முதல்ல முக்கியம். அப்போ தான் வந்து நம்ம வந்து எந்த வேலையுமே ப்ளவுஸில் வந்து கரெக்டாக முடிக்க முடியும். பொறுமை இல்லாமல் வேகமாக வந்து அடித்தோம்னா அந்த பீஸ் வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஒரு பைப்பிங் அடிக்கணுங்கனால கண்டிப்பாக வராது. அதனால் பொறுமை இல்லாமல் அடிச்சிடாதீங்க. அதை முதல்ல பொறுமையாக அடித்து பழகுங்க.
இப்போ நீட்டாக பாருங்கள், பைப்பிங் வந்து கரெக்டாக வந்துருச்சு. நமக்கு ஒரே மாதிரி வந்துருக்கு பாருங்கள் பைப்பிங் அழகாக. கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். பைப்பிங் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டும் அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது ரொம்ப ஈஸியான மெத்தட் இந்த மாதிரி வைக்கிறது. பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் வந்து இப்போ ஈஸியாக எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லி உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து வைக்கிறது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கேன். இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியான மெத்தட் பைப்பிங் வைக்கிறதுக்கு இந்த மெத்தடை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.